ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவஜனமே, இதோ இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். என்னோடு கூட இணைந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களை வாழ்த்துகிறேன். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தினுடைய பின்பகுதியிலே, நான் என் தாசனாகிய தாவீதின் சந்ததியையும் எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையுள்ள வார்த்தை இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் வருகிறது. கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிற லேவியரின் குடும்பத்தை கர்த்தர் வர்த்திக்க பண்ணினாரா? இன்றைக்கு கர்த்தருக்கென்று ஒருவேளை நீங்க ஏதாகிலும் ஒரு சின்ன ஊழியத்தை ஆகிலும் செய்வீர்களே ஆனால், சபையில இந்த கூட்டி பெருக்கி பாய் போடுகிற ஊழியங்களாகட்டும், அல்லது ஜெபிக்கிற ஊழியங்களாகட்டும், அல்லது சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஊழியங்களாகட்டும், அல்லது ஏதாகிலும் ஒரு வகையில நீங்கள் கர்த்தருக்கென்று ஊழியத்தை செய்வீர்களே ஆனால், உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற தாளந்துகளை பயன்படுத்தி, அல்லது உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஞானத்தை பயன்படுத்தி, ஏதோ ஒரு வகையில நீங்கள் கர்த்தருக்கென்று பிரயோஜனமான பாத்திரங்களாய், கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற பாத்திரங்களால் ஏதாகிலும் ஒரு காரியத்தில் ஊழியத்தை செய்வீர்களே ஆனால், கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்கிறார், நான் உன்னை வர்த்திக்க செய்வேன். லேவியரை வர்த்திக்க செய்த தேவன், லேவியரை ஆசீர்வதித்து அந்த குடும்பங்களை வர்த்திக்க செய்த தேவன் இன்றைக்கு கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிறவங்களை வர்த்திக்க செய்வார். நீங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட இயேசு நல்லவன் சொன்னீங்கன்னா அது ஒரு வல்ல வல்லமையான ஊழியம். இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார். உங்க பிரச்சனைகளை மாற்ற இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார். இயேசுவை தேடி போங்கன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு வல்லமையான ஊழியம். அந்த ஊழியத்திற்கு கர்த்தர் உங்களை வர்த்திக்க செய்கிறவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை உயர்த்துகிற யாரா இருந்தாலும் சரி, அவருக்கு பணிவிடைகளை செய்கிற யாரா இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்வு வர்த்திக்கும். அது எப்படிப்பட்ட ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னா, ஒரு நீரூற்றை போல. ஒரு நீரூற்றுல எப்படி சொட்டு சொட்டாய் சொட்டு சொட்டாய் சொட்டு சொட்டாய் அந்த நீர் பெருகிக்கொண்டே வருகிறதோ, அதை போல உங்களுடைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் பெருகச் செய்வார். உங்களுடைய நன்மையான காரியங்கள் எல்லாவற்றின் எதிர்பார்ப்புகளையும் அவர் பெருகச் செய்வார், ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இன்னைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்கள் வாழ்வில் உமக்கு நாங்கள் ஊழியம் செய்கிறோம், எங்களை வர்த்திக்க பண்ணுங்க.
இயேசு நல்லவர்னு சொல்லி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு நல்லவர் என்று சொல்லி எங்கள் சொந்த பந்தங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். இயேசு நல்லவர் என்று சொல்லி நாங்கள் பணி செய்கிற இடத்துல நாங்கள் சொல்லுகிறோம். நீர் எங்களை வர்த்திக்க பண்ணுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை வர்த்திக்க பண்ணுவார். சர்வ வல்லவரே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இன்றைக்கு உமக்கு ஊழியம் செய்தது நிமித்தமாக ஒரு பெரிய நன்மையான ஆசீர்வாதங்கள் வருவதாக சொல்லி ஜெபிக்கிறப்பா. நீர் நன்மை செய்கிற தேவன். இன்றைக்கு ஊழியம் செய்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே, கர்த்தருக்கென்று வேலை செய்கிற ஒவ்வொருவரும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவர்களை பொறுகச் செய்யுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இன்றைக்கு அந்த ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இந்த நன்மைகளை பெற்றுக் கொள்வார்களாக. நீர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். God bless you. God bless you.